Welcome to Padma's video. இன்றைக்கி நம்ம brinji semiya தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். brinji semiya செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் ப்ரெட்டை வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இதை போட்டுக்கலாம். brinji semiya செய்கிறதுக்கு நான் வந்து ரோஸ்டட் சேமியா எடுத்திருக்கேன். ஒரு கப் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து வறுக்காத சேமியா வாங்கினீங்கன்னா கொஞ்சம் எண்ணெயோ நெய்யோ போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. நான் வறுத்த சேமியா வாங்கினால அப்படியே யூஸ் பண்ணிக்க போகிறேன். நம்ம brinji semiya குக்கரில் செய்ய போகிறோம். இப்போ குக்கரில் வந்து நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த நான் ப்ரெட்டு வறுத்தோம்ல அந்த எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். தாளிக்கிறதுக்கு ரெண்டு பிரிஞ்சி இலை, அப்புறம் பட்டை, கிராம்பு, நட்சத்திர சோம்பு, மராட்டி மொக்கு, அப்புறம் ஏலக்காய் ஒரு நாலு எடுத்திருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம போட்டு தாளிச்சிடலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாவை நான் கீறி போடுறேன். ஒரு பெரிய வெங்காயத்தை இது மாதிரி ஸ்லைசஸாக பொடியாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ஒரு பெரிய தக்காளி. தக்காளிலாம் நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போது மஞ்சத்தூள், நம்ம ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கோம், கொஞ்சம் மிளகாத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா கொஞ்சம், புதினா மல்லி. அடுத்தது காய்கறி. நான் வந்து கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். உங்ககிட்ட பட்டாணி, காலிஃப்ளவர், ஈவன் வந்து பீட்ரூட் கூட நீங்கள் போட்டுக்கலாம். காய்கறி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றலாம். ஒரு கப் சேமியா எடுத்திருக்கேன். ஒன்றரை கப் தண்ணி ஊற்றணும். ஒரு கப் சேமியாவுக்கு ஒன்றரை கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம், கரெக்டாக இருக்கும். உப்பு வந்து நம்ம டேஸ்ட் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக போடுறேன், ஏன்னா ரைஸ்னால் பரவாயில்ல, சேமியாவுக்கு அவ்வளோவா உப்பு இழுக்காது. இப்போ ஒரு ஹாஃப் லெமன், சின்னதாக ஒரு ஹாஃப் லெமன் பிழிஞ்சிக்கலாம். தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம சேமியாவை போட்டுடலாம். வறுத்த சேமியா தான் போடணும். வறுத்த சேமியா வாங்கினால நான் அப்படியே போடுறேன், இல்லைனா நீங்கள் வறுத்து தான் போடணும்.
பாருங்கள், தண்ணியும் சேமியாவும் நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம குக்கரை மூடி வச்சிடலாம். இப்போ குக்கரை மூடிட்டு நம்ம வெயிட் போட்டுறணும். அடுப்பு வந்து சிம் பண்ணிக்கணும். பத்து நிமிஷம் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணணும். ஸ்டீம் எல்லாம் நல்லா போயிருச்சு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போது நம்ம இதில் நம்ம வறுத்து வச்ச ப்ரெட்டு பீசஸை போட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அந்த ப்ரெட் பீசஸ்லாம் அப்போ தான் கொஞ்சம் நல்லா சோக் ஆகும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்மளுடைய brinji semiya. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.